கவலை இல்லாம கலர் பிரிண்ட் பண்ணுங்க, அதுவும் மிக குறைஞ்ச விலையில. எப்சன் ஈகோ டேங்க் பிரிண்டர்ஸ். இது வெறும் ஃபேபுலஸ் இல்ல, இது டோட்டலி பிரிண்டாபுலஸ்.
அது இப்போ அவர் சொல்றது உண்மைதான். எப்படின்னா ஒன்றிய அரசு தலையிடாது. ஏன்னா ஒன்றிய அரசினுடைய ஒரு அங்கமாட்டே அது மாறிச்சு. ஏற்கனவே உச்ச நீதிமன்ற நீதியரசரும் தலைமை நீதியரசர், பாராளுமன்ற எதிர்க்கட்சி தலைவர், பாரத பிரதமர் 3 பேரும் சேர்ந்து நம்முடைய இந்திய தேர்தல் ஆணையரை தேர்ந்தெடுக்கும் வரை அது ஒரு தன்னாட்சி பெற்ற அமைப்பாக எல்லா சட்ட திட்டங்களுக்கும் அரசியலமைப்பு சட்டத்துக்கும் உட்பட்டு செயல்பட்டது. அதே மாண்புமிகு இன்றைய பாரத பிரதமர் அவர்கள் உச்ச நீதிமன்ற தலைமை நீதியரசரை நீக்கிவிட்டு தன் அமைச்சரவையில் ஒருவரை நியமித்து இப்போது பாரத பிரதமர் அவர் அமைச்சரவையில் உள்ள ஒரு அமைச்சர், எதிர்க்கட்சி தலைவர், அப்படியானால் 2 பேர் ஒன்றிய அரசினுடைய பிரதிநிதியாக இருக்கின்றார்கள். அவர்கள்தான் இப்போது ஒன்றிய நம்முடைய இந்திய திருநாட்டினுடைய தேர்தல் ஆணையரை ஞானேஷ்குமார் அவர்களை நியமித்திருக்கின்றார்கள். ஆகவே அவர்கள் அதோடு நியமித்ததோடு மட்டுமல்ல, ஒரு வார்த்தையும் அதிலே சொல்லியிருக்கின்றார்கள். அதாவது தேர்தல் ஆணையர் என்ன செய்தாலும் அவர் மீது வழக்கு தொடர முடியாது என்று சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால் தேர்தலே தேவையில்லை. எல்லா இவிஎம்லையும் எவ்வளவு ஓட்டு போடணும்னு அவங்களே முடிவு பண்ணிடலாம், அப்படியே போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால்தான் பாராளுமன்றத்திலே பல பேர் பேசியிருக்கின்றார்கள், தேர்தல் இப்போது இவிஎம் மூலம் தேவையில்லை, பழைய அந்த தேர்தல் வாக்கு சீட்டு முறை கொண்டு வர வேண்டும் என்று கேட்டிருக்கின்றார்கள். அதனால் நடக்கக்கூடிய காரியமே இல்லை. தமிழ்நாட்டில் மாண்புமிகு முதல்வர் மு.க. ஸ்டாலின் மீண்டும் முதல்வர் ஆவார். இது எந்த சக்தியாலும் அதை வீழ்த்த முடியாது. பல வேலைகள் இருக்கும், பார்த்து போறாங்க. இப்போ அது என்ன இருக்கு, நான் ரொம்ப சொல்லக்கூடாது. கீழ்மட்டத்திலே எல்லாருமே எப்படி இருக்குன்னு பாருங்க, நடந்து முடிந்த பொதுக்குழு எப்படி இருந்துன்னு பாருங்க. ஒரு நம்பகத்தன்மை இல்லாம இருக்காங்க. அதாவது ஒவ்வொரு கட்சிக்காரங்களும் ஒரு தடவை ஒரு தடவை அதிகமாக வரக்கூடாதுன்ட்டு அவங்களுக்குள்ள அந்த கூட்டணிக்குள்ளே இருக்கு. அதனால இந்த முறை 2026 தேர்தலில் மாண்புமிகு முதல்வர் நம்முடைய மு.க. ஸ்டாலின் அவர்கள் தேர்தலிலே வெற்றி பெற்று இரண்டாவது முறையாக முதலமைச்சர் ஆவார்கள். தமிழ்நாட்டு மக்கள் அவருடைய சீரிய திட்டங்களுக்கு நன்றி கடனாக தேர்தலிலே வெற்றி பெறுவார். நன்றி. ஓ வாங்க.